Hey folks, NammaTalkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல வந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வந்து ஒரு வித்தியாசமான டாபிக். இது வந்து நேற்று எல்லாருமே வந்து தமிழ் புத்தாண்டு கொண்டாடி இருப்பீங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள். கேரளாலேருந்து நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறீங்கன்னா happyvishu. ஸோ இந்த புத்தாண்டை பற்றின ஒரு சின்ன கருத்து தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து நம்ம வந்து ஏப்ரல் 14th Tamil புத்தாண்டாக கொண்டாடுறோம் அப்படிங்கிற வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதுக்கு வந்து பகுத்தறிவுவாதிகள் வந்து நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வந்து நேற்று விஷயம் பண்ணல. ட்விட்டரில் வந்து பெரிய பெரிய தலைவர்கள் அப்படிங்கிற போர்வையில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு விஷயம் பண்ணல. ஒரு சில அரசியல்வாதிகள், பகுத்தறிவு உள்ள அரசியல்வாதிகள் கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருக்குமே விஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஏப்ரல் 14th அப்படிங்கிற டேட்டுடைய சிக்னிஃபிகன்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அரசியல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சிருவோம். ஸோ இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக பண்ணுறது தான். மனசில் இருக்கிறத அப்படியே பேசுகிறேன். நான் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவனும் அல்ல. என்னுடைய மனசில் இருக்கிறத நான் அப்படியே பேசுகிறேன். ஏப்ரல் 14th significance என்ன, அதுதான் இன்னைக்கு டாபிக்கு. ஸோ ஏப்ரல் 14ங்கிறது வந்து சூரியன் வந்து மேஷத்துக்குள்ள, அதாவது வந்து நம்ம வந்து ஜோதிடம் தெரிந்தவர்களும் சரி, ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கும் சரி, ஜோதிடம் பற்றி டெய்லி வந்து வாரபலன் தினபலன்லாம் பார்க்குறவங்களுக்கும் சரி, இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். 12 ராசியில் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு ராசியாக இருப்போம். இந்த 12 ராசி என்னென்ன? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், அதுக்கப்புறமா கன்னி, அதுக்கப்புறமா துலாம், அதுக்கப்புறமா விருச்சிகம், அதுக்கப்புறமா தனுசு, அதுக்கப்புறமா மகரம், கும்பம், மீனம். இதுதான் இந்த 12 ராசி. பட் நிறைய பேர் இது யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த 12 ராசினா ஆக்சுவலா என்ன? நம்ம ஸ்கூல்லலாம் ஒரு கான்செப்ட் படிப்போம், கான்ஸ்டலேஷன் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். நம்ம வந்து நம்ம சூரியன், நம்மளுடைய சந்திரன், அதுக்கப்புறமா நம்மளுடைய எர்த்து, அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரு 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 ஜோன், ஒரு பெல்ட்னு நம்ம சொல்லுவோம். எலிப்டிக்கல் பெல்ட் அப்படின்னு சொல்லுவோம், தளம்னு வச்சுக்கலாம் தமிழ்ல. அதை தான் வந்து டிராவல் பண்ணுது. இந்த டிராவல் பண்ற அந்த தளத்தை, அதாவது அந்த பிளேனை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் காலங்காலமா தன்னுடைய பகுத்தறிவுனால வந்து இதை வந்து 12ஆ வகுத்தாங்க. அதாவது வந்து நீங்க இப்படி யோசிச்சுங்களேன், இப்போ உங்க பூமியை சுத்தி வந்து ஒரு தளம் இருக்கு. அந்த தளம் வந்து ஆப்வியஸ்லி நம்மளுக்கு வந்து பேசிக் ஜாமெட்ரி தெரியும், 360 டிகிரி இருக்கும். ஏன்னா பூமி வந்து ஒரு ஸ்பியரு, அந்த ஸ்பியரை சுத்தி இருக்கிற தளம் வந்து ஒரு பிளேன் மாதிரி இருக்கும், ஒரு வட்டம் மாதிரி இருக்கும். அதை வந்து 12ஆ வகுத்தீங்கன்னா ஒன்னொன்னு 30 டிகிரி வரும். 360 டிவைடட் பை 12. இந்த 12ஆ பிரிச்சதை தான் மேஷம், ரிஷபம், மிதுனம் அப்படின்னு மீனம் வரைக்கும் வந்து பிரிச்சிருக்காங்க.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 9 கிரகங்கள் தெரியும். இப்போ ஒருத்தருக்கு ஜாதகம் கணிக்கும் பொழுதோ இல்லது வந்து நமக்கு தெரிஞ்ச நம்ம ஸ்கூல்ல வந்து சோலார் சிஸ்டம் படிக்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு 9 பிளானட்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. ஆக்சுவலா 7 தான் சொல்லி கொடுத்தாங்க. ஜோதிடத்துல நம்ம உபயோகப்படுத்துறது 9. அது காரணம் ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகங்கள். மீதி 7 கிரகங்கள் வந்து என்னது நம்ம எல்லாருக்குமே பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சூரியன்ல இருந்து ஆரம்பிச்சு சூரியன், சந்திரன், அதுக்கப்புறமா புதன், மெர்க்குரி, சுக்கிரன், அதுக்கப்புறமா வந்து செவ்வாய், மார்ஸ், குரு, ஜூபிட்டர், சாட்டர்ன், சனி. இந்த 7 கிரகங்களும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை தவிர்த்து ராகு கேதுங்கிறது வந்து நிழல் கிரகங்கள். நம்ம இன்னைக்கு அந்த டாபிக் உள்ள போக போறது இல்ல. ஆனா இந்த கிரகங்களுக்கெல்லாம் பாஸ் யாரு? இந்த கிரகங்களுக்கெல்லாம் பாஸ் யாரு? நம்ம பூமி உட்பட. நம்ம பூமியை சேர்க்கறது இல்ல. காரணம் நம்ம பூமியில இருக்கோம். பூமியில இருக்கிற நம்மள மாதிரி ஜீவராசிகளை வந்து வெளியில இருக்கிற கிரகங்களும் சூரியனும் சந்திரனும் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது அப்படிங்கிறத பத்தின விஷயம் அஸ்ட்ராலஜி. ஸோ அஸ்ட்ராலஜியுடைய பேக்கிங், அதனுடைய பேஸ் எல்லாமே அஸ்ட்ரானமி தான். ஸோ அஸ்ட்ராலஜியே ஃபுல்லி பேக்டு பை சயின்ஸா இருக்கும்போது ஏப்ரல் 14th ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இருக்காதா? கண்டிப்பா இருக்கு. அதை தான் இப்போ ரிமைனிங் பார்ட் ஆஃப் காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எல்லாத்துக்கும் coming back to the topic, இது எல்லாத்துக்குமே முழுமுதற் கிரகம் எது? அதாவது வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுங்கிற மாதிரி சூரியன் தான் எல்லா கிரகங்களுக்கும் முதன்மையான கிரகம். இந்த சூரியன் அப்படிங்கிற கிரகம் இல்லைன்னா வேற எந்த கிரகமுமே இல்லை, நாம யாருமே உயிரோட இல்லை. ஸோ அதனால சூரியன் வந்து எல்லா கிரகங்களுக்கும் பாஸ், சரிங்களா? ஆதி பகவான், அதுதான் இந்த சூரியன் அப்படிங்கறத சொல்றது. இந்த சூரியன் வந்து இந்த 12 ராசி கட்டத்தை பிரிச்சிருக்காங்க பாத்தீங்களா? சூரியன் வருஷா வருஷம் எப்பெல்லாம் மேஷ ராசியை வந்து என்டர் பண்ணுதோ, மேஷ ராசியை என்டர் பண்ணுதோ அது ஏப்ரல் 14 வரலாம். சில நாளைக்கு வந்து 14, 15, அது கிட்டத்தட்ட அதே அந்த டேட்ல வரும். ஸோ அன்னைக்கு தான் நம்ம வந்து தமிழ் நியூ இயரா கொண்டாடுறோம். இது ஏன் அப்படிங்கிறத தான் நீங்க கேட்கணும். அங்கதான் நம்மளுடைய முன்னோர்களுடைய பிரில்லியன்ஸே இருக்கு. சூரியன் எல்லாருக்கும் முதன்மையான கிரகம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்மளுடைய முன்னோர்களுக்கு பல ஆயிரம் வருஷங்கள் ஆயிருக்கும். இன்னைக்கு நம்ம அதெல்லாம் வந்து நம்ம அது வந்து இமீடியட்டா நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸ்ல படிக்கிறோம். நமக்கு தெரியுது சூரியன் இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியாது. ஒரு ஜூபிட்டரோ ஒரு குருவோ சனியோ நாளைக்கு இல்லைன்னா நம்ம எல்லாருமே உயிர் வாழ்ந்துடலாம். ஏன்னா அவங்கள நம்பி நாம இல்லை. ஆனா சூரியனையும் சந்திரனையும் நம்ம நம்பி இருக்கோம். அவங்க இல்லைன்னா நாம இல்லை. குறிப்பா வந்து சூரியன் இல்லைன்னா நாம இல்லை. ஸோ அந்த சூரியன் எப்பெல்லாம் வந்து மேஷத்துக்குள்ள என்டர் ஆகுறதோ அன்னைக்கெல்லாம் தான் நம்மளுடைய புத்தாண்டு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல கொண்டாடுறோம். கேரளால விஷுன்னு கொண்டாடுறோம். ஆக்சுவலா ஒரிசா, வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் கூட இதை வந்து கொண்டாடுறாங்க ஆக்சுவலா. ஸோ சூரியன் அப்படிங்கிற ஒரு கிரகத்துக்கு வந்து மிக மிக அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தவங்க நம்ம முன்னோர்கள். இந்த 12 ஜோடியாக்ஸ், அதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, மேஷத்துலேருந்து ஆரம்பிச்சு மீனம் வரைக்கும் இருக்கிற ஜோடியாக்ஸ்ல வந்து எப்பெல்லாம் சூரியன் வந்து மேஷத்துல என்டர் ஆகுதோ அன்னைக்கெல்லாம் நமக்கு தமிழ் புத்தாண்டு. என்னைக்கு என்டர் ஆகுதோ, ஏன்னா வந்து சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராசி கட்டத்திலையும் ஒரு ஒரு கான்ஸ்டலேஷன் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல, ஒரு ஒரு கான்ஸ்டலேஷன்லயும் கிட்டத்தட்ட ஒரு மாசம் இருக்கும். அந்த ஒரு மாசம் முடிச்சு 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 வர்றதுதான் 12 மாசத்துக்கு அப்புறம். போன ஏப்ரல் 14 அன்னைக்கு அவர் மேஷத்துல இருந்தாரு. நேத்து ஏப்ரல் 14 திருப்பி மேஷத்துக்கு வந்துட்டாரு. அதாவது 12 மாசம் ஒரு ஒரு ராசி கட்டத்துல ஒரு ஒரு மாசம் டிராவல் பண்ணுவாரு, சரிங்களா? ஸோ இப்போ இந்த சூரியன் வந்து மேஷத்துக்கு வரும் பொழுது இதை வந்து நியூ இயர் அப்படின்னு நம்ம வந்து தமிழ் முன்னோர்களும் பெரும்பாலும் வந்து சவுத் இந்தியால இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்ம வந்து குறிப்பா தமிழியன்ஸ் அண்ட் மலையாளிஸ் ஏன் அப்படிங்கிறது தான் இப்போ பாக்குறோம். ஒரு ரெண்டு ரீசன். ஒன்று வந்து சூரியன் தான் நம்பர் 1 பிளானட். ரெண்டாவது வந்து அடுத்த இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்து இது வந்து காலங்காலமா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கண்டறிஞ்சது. அந்த மேஷத்துல வரும் பொழுது அந்த சூரியனுடைய பவர், அதனுடைய எனர்ஜி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து மேக்சிமமா இருக்கும். இதுதான் வந்து சூரியன் மேஷத்துல உச்சம் அடைகிறார் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய ஜோசியம் பார்க்குறவங்களோ இல்லை ஜோதிடர்கள்ட்ட கேட்டீங்கன்னா சூரியன் எங்க சார் பெஸ்டா இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா மேஷத்துல பெஸ்டா இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மேஷத்துல பெஸ்டா இருக்கிற காரணத்தினாலதான் சூரியன் எப்பெல்லாம் மேஷத்துக்கு வராரோ, சூரியன்ங்கிறவர் வந்து ஃபுல் ஆஃப் எனர்ஜி. அப்ப சூரியன் எப்பெல்லாம் மேஷத்துக்கு வராரோ அவருடைய மேக்சிமம் எனர்ஜி வந்து மேக்சிமமா இருக்கும். அவர் செம ஃபார்ம்ல இருப்பாரு. அந்த செம்ம ஃபார்ம்ல இருக்கிற அந்த அந்த நாள் வந்து நம்ம வந்து ஏப்ரல் 14 அன்னைக்கு வர்றதுனால தான் நம்ம அதை வந்து புத்தாண்டா கொண்டாடுறோம். ரெண்டாவது வந்து அந்த மேஷத்தை வந்து யாரு வந்து ஆள்றான்னு பாத்தீங்கன்னா இன்னொரு முரட்டு சிங்க கிரகமான மார்ஸ் தான், சரிங்களா? அது ஏன் மார்ஸ் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். மார்ஸும் வந்து it is considered to be a very fiery planet. Okay, it is a planet meant for wardom. So அதனால வந்து இந்த சூரியன் இந்த மார்ஸ் ரூல் பண்ற இந்த மேஷத்துக்குள்ள வரும் பொழுது அவர் வந்து பயங்கர பவர்ஃபுல்லா இருப்பாரு. அவருடைய எனர்ஜி வந்து மேக்சிமமா இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தெரிவிச்சதுனால, முன்னோர்கள் கண்டறிஞ்சதுனால நம்ம வந்து இந்திய தேதியை வந்து புத்தாண்டா கொண்டாடுறோம். இந்திய தேதியில வந்து நம்மளுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து புதுசா ஆரம்பிச்சா, நம்ம ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு ஆசைப்படுறோம், அதை வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சா நல்லபடியா வரும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நம்மளுடைய பிலீஃப், சரிங்களா? ஸோ இதுக்கு உண்டான ஒரு சயின்டிஃபிக் பேக்கிங்கை தான் நான் வந்து இந்த காணொலியில வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து இது ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் டீடைல் தான். ஸோ இதுதான் பிரைமரி ரீசன் ஏன் வந்து நம்ம வந்து நியூ இயரை வந்து இந்த தேதியில வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறது ஏப்ரல் 14. ஆக்சுவலாக உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் நியூ இயர், ஏப்ரல் 14 தான் நியூ இயரு. ஏப்ரல் 14 தான் நியூ இயராக கொண்டாடுறதுல தப்பே கிடையாது. ஸோ அதனால வந்து இதை வந்து தமிழர்கள் கொண்டாடுறது பல ஆயிரம் வருடங்களாக ஏப்ரல் 14 வந்து தமிழர்கள் வந்து புது நியூ இயர், நம்மளுடைய ஹாப்பி நியூ இயராக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் நம்ம வந்து தமிழ் நியூ இயர் அப்படின்னு வந்து ஏப்ரல் 14th அன்னைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். வேற எந்த காரணமுமே கிடையாது. இதில் சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேர், ஒருத்தர் வந்து சூரியன், இன்னொருத்தர் வந்து மேஷம். அதனால தான் மேஷம் என்றைக்குமே ஃபர்ஸ்ட் ஜோடியாக் சைன். நீங்கள் எந்த ஜோதிடரை கேட்டாலுமே அவர் சொல்வார், நம்ம மேஷத்துலேருந்து ஆரம்பிச்சு தான் மீனத்துக்கு வருவோம். எப்போவுமே மேஷம் தான் காலபுருஷத்தில் இருக்கிற ஃபர்ஸ்ட் ஜோடியாக் சைன் மேஷம். அதுக்கு ஏன் அப்படிங்கிற ரீசனும் இதுதான். ஏன்னா சூரியன் அங்கே உச்சமடைகிறாரு. எல்லா பிளானட்ஸுக்கும் முதன்மையான பிளானட்ஸ் வந்து அந்த சூரியன் தான். அந்த சூரியன் வந்து மேஷத்துக்கு வரும்பொழுது அவர் வந்து உச்சமடைகிறதுனால தான் மேஷம் வந்து நம்மளுடைய ஜோடியாக் சைன்ல நம்பர் 1 வரும். சரிங்களா? அதை ரூல் பண்றது என்னமோ மார்ஸ் தான். ஸோ இதுதான் காரணம். ஸோ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருக்குமே உலகம் முழுக்க ஆக்சுவலாக இன்னைக்கு நியூ இயர். ஆக்சுவலாக உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் வச்சு பார்த்தீங்கன்னா நியூ இயர். வேற ஜான்வரி 1 நம்ம ஒரு சில பகுத்தறிவுவாதிகள்லாம் வந்து ஜனவரி 1 அன்னைக்கு தமிழர்களுக்கு நியூ இயர் கிரீட்டிங் சொல்றாங்க இல்லையா? அதுபடி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து எந்த அஸ்ட்ராலஜிக்கல் சிக்னிஃபிகன்ஸுமே கிடையாது. அது வந்து இங்கிலீஷ் கேலண்டரை பொறுத்த வரைக்கும் January 1 is a new year. நம்ம அதை வந்து அஃபெண்ட் பண்ணல, அதை வந்து நம்ம எந்த இதுவும் சொல்லலை, குறையும் சொல்லலை. பட் உண்மையிலேயே தமிழருக்கு உண்டான இந்த ஏப்ரல் 14th வந்து ஆக்சுவலாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா உலகில் பல பேருக்கும் இதுதான் நியூ இயர். உலகில் எல்லாருக்குமே. ஏன்னா சூரியன் இருக்கிறது ஒன்று தான், மேஷம்னு இருக்கிறது ஒரே ஒரு கான்ஸ்டலேஷன் தான். ஸோ சூரியன் என்னைக்கெல்லாம் மேஷத்தில் வராரோ அன்னைக்கு வந்து நமக்கு நியூ இயருங்க. ஸோ அதான் கான்செப்ட். ஸோ இது வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் சில வீடியோஸ் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணுங்கள். என்னோட வீடியோ நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க, இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். ஸோ மீண்டும் இன்னொரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.